Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் அளவுள்ள ஒரு மாங்காடு தான் பார்க்குறோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் ஹவுஸுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 12 ஏக்கர் அனைத்துமே மாங்காய் தான் இருக்குதுங்க. வேறு எந்த பயிர் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையும் கிட்டத்தட்ட அதிகமாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெரைட்டியெல்லாம் இருக்குது. பங்கனப்பள்ளி, அல்போன்சா, செந்தூரம், நடுச்சோலை, நீலம், கிளிமூக்கு, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் இருக்குதுங்க. இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பாருங்கள், சுற்றிலும் காட்டுறேன், ஃப்ரண்டேஜெல்லாம் காட்டுறேன். அருமையான லொக்கேஷனில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. நல்லா ஓனர் சார் வந்தால் தங்க போகிறதுக்கு இது வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கிறனால அருமையாக நீங்கள் மாமரம் வச்சுக்கலாம், தென்னையும் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு வந்து டூ இன் பர்பஸுக்கு அருமையாக இருக்கும். வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இத்தனைக்கும் சேர்ந்து ஒரே ஒரு போர் தான் இருக்குதுங்க. அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கிறனால ஒரே ஒரு போர். இந்த மாமரம் எல்லாம் பாயுது. மாமரத்துக்கு எல்லாமே ட்ரிப்பு போட்டு பக்காவாக வச்சுருக்குறாங்க. எங்கேருந்து பார்த்தாலும் நீங்கள் கேட் வால் திருப்பினா தண்ணி பாய்ஞ்சிரும். அந்தளவுக்கு வச்சுருக்குறாங்க. மேனுவலாக தானுங்க, இது கிடையாது, மேனுவலாக தான் பாய்க்கிறோம். அந்தளவுக்கு வச்சுருக்குறாங்க. அருமையான இங்கே தண்ணி தொட்டி வேறு ஜலமொழியில் கட்டியிருக்கிறாங்க. ஒரு அந்த பக்கம் தெரியுது தண்ணி தொட்டி. இது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் காட்டுறேன். என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் காட்டுறேங்க என்ட்ரன்ஸு. ஏன்னா ஃபுல்லாக அந்த மாங்காட்டை காமிக்க முடியாதுங்க. அதனால் வந்து முக்கியமான பகுதி மட்டும் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் எல்லாமே நல்லா இருக்குங்க. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தா 50 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. வாங்க, அனுசரித்து முன்ன பின்ன பேசி நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாமுங்க. இது பாருங்க, அப்படியே இந்த கம்பி வேலியெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட் கம்பி வேலி போட்டிருக்கிறாருங்க. ஏதாவது விலங்குகள் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக. நீங்கள் ஹில் வியூ காமிப்பேன், அதனால் வந்து நீங்கள் மலை அடிவாரம் நினச்சிக்க வேண்டாம். மலை அடிவாரத்துலேருந்து ஒரு 4 காடு தள்ளிங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பாருங்களேன், ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லொக்கேஷன் கொடுத்து ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. ஹில் வியூ பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. இந்த மலைக்கும் இந்த பூமிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க, உங்களுக்கு பிடிச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்தா. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. தேவையானவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி பூமி ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.